இந்த மாதிரி உள்ள உட்கார்ந்துட்டு இருக்க அத்தனை அன்பர்களுமே ஒவ்வொருத்தருமே தயவு செய்து இன்னைக்கு முதல் நாள் கொடுக்காம மட்டும் போயிடாதீங்க. முதல் நாள் மட்டும் பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதே மாதிரி மானஸ் கவிதா, பிரகாஷ் கவிதா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அன்னதானத்தை கைத்தட்டி மனசார வாழ்த்துங்க சாய்ராம். அதே மாதிரி சந்தியா விக்னேஸ்வரன் அரிசி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்க அன்புக்கு நிறைய நிறைய இருக்கு. பக்தர்களாகிய நீங்க நிறைய பேர் அரிசி, பருப்பு, எண்ணெய், சமையலுக்கு தேவையான அத்தனை பொருளை வாங்கி கொடுக்குறீங்க. இந்த அளவுக்கு இந்த கோவில்ல இவ்வளவு பெரிய அன்னதானத்தை எடுத்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தாய் பக்தர்களாகிய உங்களுடைய அனுகிரகம், ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இந்த இனிய மீண்டும் ஒரு முறை இனிய happy new year, happy new year. அதை தாண்டி முதல்ல ரொம்ப ரொம்ப சேஃபா பைக்ல வந்தவங்களா இல்ல குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்களா, இந்த நியூ இயர் நல்லபடியா உங்க இல்லறத்துக்கு நீங்க புறப்படணும். அதே மாதிரி பச்சை கயிறு ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா மைனாவதி அம்மா கையால தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பச்சை கலர் குங்குமம் கொடுப்பாங்க. பக்தர்கள்லாம் ஒரே ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க, புரியுது. எல்லாரும் இந்த நேரத்துல நன்றி சொல்லிட்டு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் உங்களுக்கு நல்லதா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணுங்க. என்ன தெரியுமா? இந்த உலகத்துல தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? தானியம்னா என்னது? நெல்லு. முதல் நெல்லை தான் அப்படியே அரிசியா மாறுது. அந்த முதல் முதல்ல அந்த நவ தானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த நவ தானியங்கள் கடையில விற்குது. அதை வாங்கி இந்த வருடம் எனக்கு நல்லபடியான சகல சௌபாக்கியத்தை, நிறைய கண் திருஷ்டி இருக்கும், ஒரு வியாபார தொழில் நல்லபடியா நடக்கணும், இந்த ஆண்டு குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லபடியா இருக்கணும்னு ஒரு பேக்கெட் விற்கும். அந்த நவதானியத்தை கையில வாங்கி அப்படியே ஆலய பிரதட்சணை வேண்டி, இல்ல அந்த துணி மண்டபம்னு ஒண்ணு யாகம் ஒண்ணு வளர்த்திட்டு இருப்பாங்க தெரியுமா? அந்த துணி மண்டபத்துல நவ தானியத்தை வாங்கி போடுங்க. கண்டிப்பா உங்களுடைய இந்த ஆண்டு என்ன தோஷமா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னு சொன்னா கூட மாற்றம் பாபா கொடுத்துருவாரு உங்களுக்கு. அதனால முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நேரத்துல நன்றி சொல்ல விதமா ரெண்டு கையை மேல தூக்குங்கம்மா. வெளியில நிக்கிறவங்கள ரெண்டு கையை மேல தூக்குங்கம்மா. செய்யலாம். வெளியில நிக்கிறவங்கள ரெண்டு கையை மேல தூக்குங்க.
அந்த வெளியில இருக்கவங்க கூட ரெண்டு கையை மேல தூக்குங்க சாய்ராம். நம்ம ஒவ்வொருத்தருமே பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமான இப்ப பிரார்த்தனை பண்ண போறோம். அப்படியே எல்லாரும் இருங்களை மேல தூக்கி ஓம் யோவான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசவான் பவதே சந்தஹாபாத புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசவான் பவதே ஏவம் வேத யோவான் ஆயுதனம் வேத ஆயுதனமான் பவதி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக समस्त सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की वेदांत मंत्र पुष्पांजलि समेत श्वेतहारतिं समर्पयामि. அப்படியே எல்லாரும் சீண்டா மாதிரி அந்த குரு பிரம்மா ஸ்லோகத்தை எல்லாரும் சத்தமா சொல்லணும். அதே மாதிரி ஜெய் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அடி வயிற்றிலிருந்து பாபாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்றீங்க. இந்த புத்தாண்டு எனக்கு வெற்றிகரமான ஆண்டா அமைய. ஜெய்னா வெற்றின்னு அர்த்தம். குரு பிரம்மா குரு விஷ்ணு
குரு தேவோ மகேஸ்வர
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி மோரே ஆனந்த சாய்நாத் மகாராஜ் கி ஸ்ரீ ஆனந்த சாய்நாத் மகாராஜ்.